அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு அல்லாஹ் குர்ஆன்ல அத்தியாயம் 24 வசனம் 31ல தெளிவா சொல்லித்தரான் நமக்கு. ஆனா இன்னைக்கு அலங்காரத்தை வெளியில் காட்டக்கூடிய விஷயங்கள் என்னவெல்லாம் அதிகமாயிருச்சு, அதற்கு எதிரான ஒரு போர், குறிப்பா பிரைடல் மேக்கப்புக்கு எதிரான போர். திருமணம்ங்கிற பேர்ல மணப்பெண்ணை அலங்கரிக்கிறாங்களே, ப்ரொஃபஷனல் மேக்கப்புங்கிற பேர்ல இவங்க நடத்தக்கூடிய கூத்துக்களுக்கு எதிரான போர், டிசைனர் ஃபர்தாக்களுக்கு எதிரான போர் அப்படின்னு அறிவிச்சு தான் இந்த பரப்புரையை, விழிப்புணர்வு பரப்புரையை நம்ம தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். சுபஹானல்லாஹ், நிறைய வெற்றியை அல்லாஹ் தந்திருக்கிறான். எத்தனையோ பேர் வந்து இனிமே நாங்க இந்த பிரைடல் மேக்கப்பை பண்றது இல்ல அப்படின்னு இந்த வேலையே நாங்க விடுறோம் அப்படின்னு போனவங்க பல பேர். இன்னும் சில பேர் வந்து நாங்க எந்த போட்டோ வீடியோவையும் எடுத்து எங்களோட பேஜ்ல விளம்பரப்படுத்தி எங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக, எங்க பிசினஸை டெவலப் பண்றதுக்காக நாங்க போட மாட்டோம், எந்த இஸ்லாமிய பிள்ளையினுடைய அலங்காரமிக்க படத்தையும் நாங்க வெளியிட மாட்டோம்னு வாக்கு தந்தவங்க எத்தனையோ பேர். அதை மீறி இப்லீசுகள் இருக்கிறாங்களான்னா இப்லீசுகளுடைய வாரிசுகளாய் சிறப்பா இருக்கிறாங்க. நாமெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிநாதரனுடைய வாரிசுகள், உம்மத்துக்கள், அவங்களோட விட்ட பணியை நம்ம செய்யக்கூடியவர்கள்ங்கிறதுல நாம கவனமா இருந்தோம்னா இந்த இப்லீசுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள்ட்ட இருந்து சமூகத்தை பாதுகாக்கலாம், நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கலாம், நம்ம வீட்டை பாதுகாத்துடலாம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம் எல்லாரும் அதுக்காக. நம்ம எல்லாருமே கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கூட ஒரு ஃபர்தாவும் HIJABும் போடக்கூடியவங்களா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். இஸ்லாமிய பெண் அப்படின்னா ஒரு உள்ள போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு மேல ஒரு லூசான துணியும் தலைக்கு துணியும் போட்டிருப்பா அப்படிங்கிற ஒரு பேணுதலை இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கிறோம். எதுக்காக ஃபர்தாவும் HIJABும் போட்டு வெளியே வரோம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எதுக்காக ஃபர்தாவும் HIJABும் போட்டு வெளியே வரோம்? நம்முடைய மானத்தை மறைத்துக் கொள்ள. என்னம்மா, அந்நிய ஆண்கள் பார்வையில நம்மளோட உருவத்தை காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அந்நிய ஆண்களோட பார்வையில நம்ம அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. கரெக்டா சொல்லணும் அப்படின்னா அந்நிய ஆண்களோட பார்வையில நம்ம அழகா தெரியக்கூடாது. நம்ம சாதாரணமா போகும்போது நம்ம உறுப்புகள் எல்லாம் அழகுதான், நம்முடைய முகம் அழகுதான், நம்முடைய முடியும் அழகுதான். அப்போ அந்நிய ஆண்களோட பார்வையில இந்த முடியை கூட நம்ம மறைச்சுக்கிறணும். முடி ரொம்ப அழகு, இந்த முகத்தை விட முடி அழகு. என்ன சொல்றீங்க நீங்க? முகத்தை விட முடி அழகு. எல்லாரும் இந்த முகத்தை வச்சுப்போம், அப்படியே மொட்டை அடிச்சுக்குவோம், எல்லாரும் எப்படி இருப்போம்? நல்லாவே இருக்க மாட்டோம்ல. நீங்களே யோசிச்சு பார்த்தா மொட்டை அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம யாருமே அழகாவே இருக்க மாட்டோம். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், முடி ரொம்ப வசீகரமானது, ரொம்ப ஈர்ப்பு மிக்கது. அந்த முடி இருக்கிறத பொறுத்து அழகை வந்து இன்னைக்கு டிசைன் பண்றோம். வழுக்கத்தலை விழுந்துருச்சுன்னா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. இப்படியான எல்லா விஷயங்களையும் பார்க்கிறோம். முடி ரொம்ப அழகானது, ரொம்ப ரொம்ப அழகானது. அதனால அந்த தலை முடியை கூட நான் மறைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் HIJAB அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ என்னோட உடல் வெளியே அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற ஃபர்தா எப்படி அழகா இருக்க முடியும்?
தலைமுடி கூட வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற HIJAB எப்படி டிசைனர் ஹிஜாபா, ஸ்டோனு, கல்லு, கண்ணாடி வளையல், ஜிகு ஜிகுன்னு எல்லாத்தையும் ஒட்டக்கூடிய ஹிஜாபா எப்படி இருக்க முடியும்? இன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க போட்டிருக்க ஃபர்தாவை செக் பண்ணி பாருங்க. உங்க ஃபர்தால கல் இருக்கா, டிசைன் இருக்கா, எதையாவது ஜிகு ஜிகுன்னு ஏதாவது ஒட்டியிருக்கானா, அது பிளாக் கலர் ஃபர்தாவா இருக்கட்டும், வேற கலர் ஃபர்தாவா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு அவங்கவுங்க ஃபர்தாவை செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரியும், நம்ம ஃபர்தா பிளைனா இருக்கா இல்ல அதுல ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரியும். ஒண்ணுமே இல்லாட்டி இந்த கைக்கு பட்டியாவது வச்சு விட்றான். இந்த கைக்கு பட்டியாவது எதையாவது வச்சு ஜிகு ஜிகுன்னு போட்டு அந்த ஸ்டோன் ஒர்க், ஆரி ஒர்க்குலாம் நீங்க சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் கண்டுபிடிச்ச ஆட்கள் என்ன நோக்கத்துல கண்டுபிடிச்சாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா அது ஒரு பெரிய பிசினஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு. வெளியில சாதாரணமா கடைகள்ல போய் தேடும் போது நமக்கு பிளைன் ஃபர்தாவோ பிளைன் ஹிஜாபோ கிடைக்கிறது இல்ல. அப்படி கேட்கிறவங்களே ஏதோ பரதேசிகள் போலவும் பிச்சைக்காரர்கள் போலவும் பாக்குறதாக மக்கள் செய்தி சொல்றாங்க. அவங்க என்னவா நம்ம பாக்குறாங்கன்றதுல நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. அல்லாஹ் நம்மளை என்னவாக பாக்குறான் அப்படிங்கிறதுல தான் நமக்கான வெற்றி இருக்கு அப்படிங்கிறது தான் நான் உணர்ந்த விஷயங்களை எடுத்து சொல்லிட்டே இருக்கோம். அப்போ வெளியில போகும்போது நான் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற லூஸான துணி தான் ஃபர்தா. அந்த ஃபர்தால ஸ்டோன், ஜிகுனா, ஜிமிக்கி, வேற பாசி, இன்னும் ஊசி என்னென்னமோ இருக்குது. அது எல்லாவற்றையுமே தடுத்து கொள்ள வேண்டியது ஒரு முஸ்லீம் பெண்மணியோட கடமை. அப்படி ஒருவேளை டிசைனோட அழகா இருக்கிற மாதிரி ஃபர்தாவையும் ஹிஜாபையும் போட்டால் அது HIJAB போடாததுக்கு சமம், ஃபர்தா போடாததுக்கு சமம் தான் அல்லாஹ் சொல்லுவான். அதற்குரிய கூலி தான் உண்டு. எனவே போடுற HIJAB துணியை பெருசா சின்னதா இல்லாம கழுத்தை மட்டும் சுத்திக்கிட்டு, சில பேர் கழுத்துல பாம்பை சுத்திக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அவங்களெல்லாம் ரொம்ப புனிதமான இடத்துல வச்சிருப்பாங்கலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி கழுத்தை சுத்திக்கிட்டு இல்லாம நல்லா தலையை சுத்தி நல்லா பெரிய ஷாலா நம்மளை போத்திக்கிற மாதிரி, குளிருக்கு நல்லா போத்திக்கிற மாதிரி விசாலமான ஒரு பெரிய துணியா இந்த துணியை எடுத்து போடுங்க. கறி துணியே இப்ப விசாலமான துணியா வந்துருச்சு. பெருசு பெருசா டிசைன் டிசைனா காட்டன்ல விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு டசன் 2 டசன் அப்படின்னு. ஆனா நம்ம போடக்கூடிய இந்த ஷாலை சின்னதா பார்த்து எடுத்து தலைக்கு மட்டும் சுத்துறாப்புல சுத்தாம இருக்கிறதுக்கு நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். அது இப்ப வந்து இங்க கூறு வைக்கிறாங்க, முக்கோணமா இப்படி கூறு வைப்பாங்க. ஒரு படம் வரைகிறதுக்கு, வீடு வரைகிறதுக்கு கூறு வைக்கிற மாதிரி இப்படி ஒரு கூரை கொண்டு போய் இங்க வச்சிடறாங்க. மேல கூரை வச்சுட்டு இப்படி கழுத்தை சுத்தி இந்த பக்கம் ஒண்ணு தொங்குது, இந்த பக்கம் ஒண்ணு தொங்குது, அவ்வளவுதான். இதுதான் ட்ரெண்டிங்காக HIJAB போடுறது. அப்ப நம்ம போடுறது இப்படி எல்லாம் போடுறது, பெரியவங்க எல்லாம் நல்லா பெரிய காட்டன் ஷால் எடுத்து சுத்தி கலர் ஷோல்டர்லாம் தெரியாம கீழே ஃபுல்லா மறைச்சு போடுறாங்களே, அதெல்லாம் வந்து பழைய முறை. ட்ரெண்டிங் உங்களுக்கு தெரியாது, சும்மா அப்படி சுத்திட்டு வருது. அப்ப அப்படி போடுறதும் ஒண்ணுதான், போடாதவங்களுக்கு இறைவன் ஒரு கூலி வச்சிருப்பான். ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காக இதை பேணுதலாக அதனுடைய நோக்கம் அறிஞ்சு போடுறவங்களுக்குன்னு ஒரு கூலி வச்சிருப்பான். ரெண்டுக்குமான கூலி வேற வேற.
மறுமையில ரெண்டுக்குமான தங்குமிடம் வேற வேற. அப்போ போடுறதுன்னு ஆயிடுச்சு, அதை ப்ராப்பரா நோக்கம் எதுக்காக, என்ன நோக்கத்துக்காக சொல்லப்பட்டுச்சோ அப்படி நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம தப்பிச்சிட்டோம், நம்ம பாதுகாப்பை பெற்றுட்டோம். கிராத்துல இன்னைக்கு ஆரம்பிக்கும் போது சொன்ன மாதிரி குர்ஆன் வசனத்துல இறைவன் சொல்றானே, நீங்கள் அவசரமாக இம்மையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள். நான் இதை போட்டா நான் அழகா இருக்கணான்னு கண்ணாடி முன்னாடி பாத்துக்கிறீங்க. அழகா இருக்கிறதுக்காக இது இல்ல, நம்மை பேணுதலாக்கி கொள்வதற்காக, என்னுடைய எந்த ஷேப்பும் வெளியே தெரிய வேண்டாங்கிறதுக்காக. ஷேப் வெளியே தெரிய வேண்டாம் அப்படின்னா இந்த ஃப்ரில் வச்ச பர்தா, இந்த இடுப்பு புடி ஃபர்தா, எலாஸ்டிக் ஃபர்தா, பின்னாடி கயிறு கட்டுற ஃபர்தா, இதெல்லாம் ஷேப் அப்படியே வெளியே காட்டுமே. இதெல்லாம் எதுக்குன்னா ஷேப் நல்லா தெரியணுங்கிறதுக்காக தான். அதை கொண்டு போய் ஃபர்தால வச்சு இது ட்ரெண்டிங்கான ஃபர்தான்னு இன்னைக்கு பிள்ளைகளை ஆர்டர் பண்ணி போட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பெற்றோர்கள் அதை தடுத்து நிறுத்துங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு விளங்க வைங்க. பிராக்டிஸ் பண்ண வைக்க வேண்டியது பெற்றோர்களோட கடமை. பெற்றோர்களுக்கே தெரியலன்னா என்ன செய்யறது? அப்போ இந்த HIJAB போடுறது அப்படிங்கிறதோட பேணுதலான தன்மை விளங்குச்சு அப்படின்னா நம்ம நிச்சயமா அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம். இப்ப நாளா போட்டிருக்கிறது வந்து ஒரு ஏதோ ஒரு ஷீல்டுக்குள்ள புகுந்த மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு கவசத்துக்குள்ள புகுந்து கொண்ட மாதிரி இருக்கு. நல்லா கவனிச்சீங்கன்னா ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு காலத்துல இது மாதிரி போட்டிருப்பாங்க. அப்ப அவங்க என்னடா இது, இவங்க ஒரு கோட்டு மாதிரி ஏதோ ஒண்ணு போட்டு வர்றாங்களே என்னது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பல இடத்துல கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கேட்கிறோம். இந்த மாதிரியான ஒரு கவசத்துக்குள்ள புகுந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சேஃபா ஃபீல் பண்றோம், நம்முடைய உருவம் வெளியே தெரியாது, ரொம்ப கண்ணியமா இருக்கும். அப்ப ஒரு பெரிய தலைமைகள் அவங்கெல்லாம் கண்ணியத்தை பற்றி பேசும்போது இந்த உடைய, இந்த HIJAB அப்படிங்கிற இந்த விஷயத்த ஏதோ ஒரு வகையில பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இயற்கையாவே நமக்கு இறைவன் இந்த கண்ணியத்தை தந்திருக்கான், நம்ம யாருக்கும் காட்சி பொருள் கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. நீங்களாம் வந்து ஸ்கூலுக்கு வர முடியாது, காலேஜுக்கு வர முடியாது, எக்ஸாம் எழுத முடியாது, ஃபர்தாவை கலத்துங்க, ஹிஜாபை கலத்துங்கன்னு சொல்லி பார்த்தாங்க. கேட்கல. இன்னைக்கு வரைக்கும் ஃபர்தா HIJAB தான் பெண்கள் பயன்படுத்துறாங்க. அப்போ இதை உடைக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு பார்த்த சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சி, நாங்க நீங்க போடுற ஃபர்தாவே அழகாக்கி காட்டுறோம், நீங்க போடுற ஹிஜாபையே நாங்க ரொம்ப அழகாக்கி காட்டுறோம். உள்ள போட்டிருக்க சேலையும் சுடிதாரும் சுமாரா இருந்தாலும் வெளியே போடுற ஃபர்தாவை ரொம்ப டிசைன் ஆக்கி தர்றோம், வெளியே போடுற ஹிஜாபே ரொம்ப டிசைன் ஆக்கிட்டா முடிஞ்சது தானே. இஸ்லாமிய பெண்களை என்னைக்கு அறிவு சார்ந்து யோசிக்க விடாம அலங்காரத்தின் திசையை நோக்கி நகர்த்துறோமோ அன்னைக்கு இஸ்லாம் அழிஞ்சிரும், இஸ்லாத்தை அழிச்சிடலாங்கிறது அவங்களோட கொள்கை. ஃபர்தா தயாரிக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் இஸ்லாமியர்களோடது கிடையாது, பெரும்பாலும் யாரோ தயாரிக்கிறாங்க. அதை விற்கக்கூடிய ஏஜென்ட்டுகள் நம்முடைய இஸ்லாமிய பிள்ளைகள், யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் அதை விற்கக்கூடிய பிள்ளைகள் நம்ம பிள்ளைகள் தான். ஃபர்தா ஹிஜாபை போட்டுக்கிட்டு இந்த டிசைனர் ஃபர்தாவை வாங்குங்க, இந்த பார்ட்டி வேர் புர்காவை வாங்குங்க, இது ரொம்ப டிசைனா இருக்கு, இது ரொம்ப அழகா இருக்கு, இதுல எப்படி ஆரி ஒர்க் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, இது எப்படி என்னோட சைஸுக்கு கரெக்டா ஃபிட்டிங்கா இருக்கு பாத்தீங்களா, இந்த இடுப்பு புடி ஃபர்தாவை வாங்குங்க, ரொம்ப அழகா இருக்கும், கூடவே சேர்ந்து என் கூட நரகத்துக்கு புக் பண்ணுங்க. அப்படிதான் இவளுங்க வேலை செய்யறாளுங்க. இதை பார்த்து கொண்டு ஒரு கூட்டம் பேன் பார்த்து நம்மளும் இது மாதிரி வாங்கலாம், நம்மளும் இது மாதிரி எடுக்கலாம், நம்மளும் இதை ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு இந்த ட்ரெண்டிங்க்கு வாக்கப்படக்கூடிய கூட்டமா இன்னைக்கு ஆயிருச்சு. நமக்கு இன்னும் மிச்சம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்னையில இருந்து அல்லாவுக்காக மாறுவோம்.
ஃபர்தாவை லூஸா போடுவோம், அதுல எந்த டிசைனும் இல்லாம பாத்துக்குவோம். அப்படி ஃபர்தா ஹிஜாப்ல டிசைன் இருக்கு. டிசைன் மீன்ஸ் இந்த ஸ்டோனு, ஜிகு ஜிகு, எம்ப்ராய்டரி, இதை தான் சொல்றேன். மற்றபடி ஃபர்தால பூ டிசைன் இருக்கலாம், ஃபர்தால காட்டன் ஃபர்தால கோடு போட்டிருக்கலாம். நிறைய பேர் போட்டிருக்கீங்க, அழகழகா நல்லா தான் இருக்கு. அது காட்டன் டிசைன்ஸ், அதுல பிரச்சனை இல்லை. வெயில்ல போனா டால் அடிக்கும், ஜிகு ஜிகுன்னு பளபளக்கும். நைட் லைட்ல உட்காந்தோம்னா ஜிகு ஜிகு ஜிகுன்னு தெரியும். அதைத்தான் நம்ம அலங்காரம்னு சொல்றோம். அதை தான் அலங்காரம்னு சொல்றோம். அதை தடுத்துக்கொள்வோம்னு சொல்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னையில இருந்து டைம் மிச்சம் இருக்கு. இறைவன் நமக்கு உயிரை மிச்சம் வச்சிருக்கிறான். நம்ம பேணுதலா மாறிக்குவோம். என்ன சொல்றீங்க? இது சூழ்ச்சின்னு தெரிய வரும்போது இந்த சூழ்ச்சியிலிருந்து இன்னையில இருந்து நாமும் நம்ம பிள்ளைகளையும் பாதுகாத்துக்குவோம். என்ன சொல்றீங்க? சத்தமா சொல்லாம இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இன்னையில இருந்து மாத்துவோம்.